தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வணக்கம் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்டோபர் தாசின் அன்பு வணக்கங்கள்.
இந்த Seeman வழக்குல பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இது வந்து பல பேருக்கு பேரிடியா அமைஞ்சாலும் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களுக்கு வந்து பயங்கர உற்சாகத்தை தான் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கோட பின்னணி என்ன, இந்த உச்ச நீதிமன்றம் உத்தரவுல இருக்கிற சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம கலந்துரையாடலாமே.
ஆமா பத்மநாபன், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வந்து நடிகை Vijayalakshmi வந்து ஒரு புகார், என்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றிவிட்டார் என்ற அடிப்படையில் ஒரு புகாரை பதிவு செய்கிறார் நடிகை Vijayalakshmi வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு.
ம். ம்.
அந்த வழக்கை பதிவு செய்து அந்த புகாரின் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் வந்து விசாரணை வந்து நடத்தி வந்தாங்க. அப்போ இந்த நிலையில தான் அந்த வழக்கை வந்து Vijayalakshmi வந்து வாபஸும் பெற்றுக்கொள்கிறார் ஒரு கட்டத்தில்.
ம்.
அப்போ அவர் வாபஸ் பெற்றுக்கொண்ட பிறகுதான் உயர்நீதிமன்றத்தில் Seeman தரப்பு ஒரு முறையீடு செய்து அந்த வழக்கை வந்து முடித்து வைக்க கோரி ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க, ஒரு குவாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதை ஏற்க மறுத்த உயர்நீதிமன்றம் வந்து இல்ல, ஒரு பெண் தொடர்பான வழக்கு என்பதால் இது இதன் தீவிர தன்மையை நாங்கள் கருத்தில் கொண்டு பனிரெண்டு வாரங்களுக்குள் இதை விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க காவல்துறைக்கு.
ம்.
அதை வந்து அந்த விசாரணை அடிப்படையில் தான் வளசரவாக்கம் போலீசார் வந்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி வந்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிக்குது. அதை தொடர்ந்து விசாரணை நடத்த வளசரவாக்கம் போலீசார் இரண்டு முறை சம்மன் அனுப்புறாங்க அண்ணன் சீமானுக்கு. அப்படி வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு பத்து மணிக்கு அவர் ஆஜராகிறாரு. அதற்கு முன்னதாக சம்மன் வழங்கிய போது காவல்துறையினரின் அத்துமீறல் நாடறியும், அதன் மீது கடுமையான விமர்சனங்கள் உருவானது. சம்மனை எதற்காக ஒட்டினீர்கள், உள்ளே வந்து அண்ணன் சீமானின் மனைவி இருந்தார், அவர் வீட்டில் வீட்டை சார்ந்தோர் எல்லாம் இருக்கும்போது கூட காவல்துறை வந்து அந்த கதவில் அந்த சம்மனை ஒட்டியதும் அதை கிழித்ததாக அந்த காவலரை அடித்து இழுத்து சென்றதும் ஊடகங்கள் எல்லாம் பதிவானதை நம்ம பார்த்தோம். அது கடுமையான ஒரு விமர்சனம் கூட உருவாக்கி இருக்கு பத்மநாபன். அப்போ அதனை தொடர்ந்து Seeman வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஹ் ஆஜரானார். இரவு ஒரு பத்து மணிக்கு ஆஜராகிறாரு. விசாரணை நடக்குது. அப்போ அதை அதை தொடர்ந்து தான் வந்து இந்த வழக்கு போயிட்டு இருக்கு. இந்த எதிர்த்து வந்து உச்ச நீதிமன்றத்துல Seeman தரப்பு மேல்முறையீடு போகுது. இந்த மேல்முறையீடை வந்து விசாரித்த நீதிபதிகள் நாகரத்னா மற்றும் சதீஷ் சந்திர சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வு வந்து விசாரணை நடத்துறாங்க.
ம்.
அப்போ அண்ணன் Seeman தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதுவரை மூன்று முறை அந்த நடிகை, அதாவது வழக்கை பதிவு செய்த வழக்கை தொடுத்த அந்த நடிகை Vijayalakshmi மூன்று முறையும் வழக்கை வாபஸ் பெற்றுள்ளார். ஆனால் ஆட்சி மாற்றம் நடைபெறும் போதெல்லாம் அந்த நடிகையின் வழக்கை கையில் எடுக்க வைக்கிறார்கள்.
ம்.
எனவே இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு வந்து கோரிக்கை விடுக்கிறாங்க. அதே போல நடிகை தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்படுது. இந்த ஒரு இந்த இந்த விசாரணை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அல்லது இந்த விசாரணையை ஆஹ் ஏற்ற நீதிபதிகள் தான் இரு தரப்பும் சமரசம் பேச உத்தரவிட்டு எதிர்த்தரப்பு பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டு வழக்கானது ஆஹ் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. பத்மநாபன், இதான் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை. தற்போது உச்சநீதிமன்றத்தின் இந்த அறிவுறுத்தல் உத்தரவு.
சரி, இந்த இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இருதரப்பும் சமரசமா பேசி இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இன்னொன்னு வந்து செட்டில்மெண்ட் முயற்சி ஏதாவது நடக்குதா அப்படின்னு கேட்கிற போது சீமான் தரப்புலயே அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதா சொல்ல இது இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு இன்னும் மேலும் வந்து எதை நோக்கி போகும் இது? ஏன்னா வந்து இது இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில Vijayalakshmi வந்து தூண்டி விட்டு அது மூலமா தான் இந்த ஒவ்வொரு முறையும் வந்து வழக்கு வருது. சீமானுக்கு எதிரான வழக்கு வந்து விசாரணைக்கு இது Police ஸ்டேஷனுக்கு வருது, அதுக்கப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போகுது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உச்ச நீதிமன்றத்தோட உத்தரவு வந்து இனிமே இனிமேலாவது இந்த வழக்கு வந்து முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா, இல்ல சீமானுக்கான எதிரா வந்து இது போறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கும்?
இல்ல, இப்ப இந்த இரு தரப்பும் பேசி அமர்ந்து நீங்க முடிவெடுங்கள் அப்படின் போது ஒரு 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 சமரசத்திற்கான வழிவகையாக தான் அது பார்க்கப்படும் பத்மநாபன். ஏன்னா இது இதை இது வழங்கி இருப்பது உச்சபட்ச அதிகாரம் கொண்ட உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் தான் நீங்க வந்து சமரசம் செய்து இதற்கான முடிவுரையை நோக்கி நகருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்போ உறுதியாக இது சமரசத்தை நோக்கி தான் நகரும். உச்ச நீதிமன்றத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது, இன்றைய இந்த வழக்கின் சாராம்சத்தை நோக்கி பார்க்கும் பொழுது சமரசத்தை சமரசத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நம்ம இது வந்து தொடர்ச்சியா பேசிட்டு தான் இருக்கோம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படும் முதல் ஏற்படும் போதெல்லாம் அம்மையார் Vijayalakshmi காணொலிகளை வெளியிடுவதை நம்ம பார்க்கிறோம். நீங்க திடீர்னு திடீர் திடீர்னு காணொலி வெளியிடுவாங்க, கடுமையா அசிங்க அசிங்கமா அண்ணன் Seeman மற்றும் குடும்பத்தினரை பேசுவாங்க. அதாவது அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் சீமானை அர்ச்சிப்பதை நம்ம பார்க்கிறோம். அது தொடர்ந்து பேசுறாங்களா? இல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஆரம்பிச்சு இவங்க அப்பப்போ காணொலி வெளியிடுவாங்க, அப்பப்போ திடீர்னு காணாம போயிடுவாங்க, இப்படிதான் இருக்குது. அதை தான் வந்து Seeman தரப்பு வழக்கறிஞர்களும் உச்ச நீதிமன்றத்தில் தங்களுடைய வாதமாக முன்வைத்திருக்கிறார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் இவர் காணொலி வெளியிடுகிறார் அல்லது புகார் தருகிறார், மீண்டும் இந்த பிரச்சனையை வந்து இந்த கலருகிறார் அப்படின்றதான் வாதமே முன் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதை தான் ஏற்றுக்கொண்டு நீங்க சமரசம் பேச சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து சமரசம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அந்த புகார் அவருடைய கோரிக்கை என்பது உண்மையாக இருந்தால், ஆனால் பின்னால் இருந்து இயக்குபவது யார், இதில் இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் என்ன, இதை இதை வந்து எப்படி அரசியலாக கையாளுகிறார்கள் என்பதை நாம் அறிவோம் பத்மநாபன், நாடறியும். அப்ப அப்படியான ஒரு இடத்தில் இந்த சமரசத்தை நோக்கி நகர்த்த விடுவார்களா நகர்த்த விடுவார்களா என்பதுதான் கேள்வி பத்மநாபன்.
அதான் அதைத்தான் நானும் சொல்றேன். இப்ப வந்து ஏன்னா இன்னைக்கு இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வருது அப்படிங்கிற ஒரு சூழல்ல நேற்று இரவு பாத்தீங்கன்னா திராவிட பெரியார் கழகத்தை சேர்ந்த அந்த பேர்ல பாத்தீங்கன்னா சென்னை முழுவதும் பல இடங்கள்ல வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. சீமானை வந்து விடுதலை செய்ய இது விட்டு விடாதே, கைது செய்ய சிறை அடை அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணிருக்காங்க. இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை அது போக நிறைய இடங்களுக்கு அண்மையில பாத்தீங்கன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட தேனி பொதுக்கூட்டத்துல சொல்றாரு, ஜனவரியில இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குது தமிழ்நாட்டுல, புகார்கள் வந்திருக்கு, அது தொடர்பான புகார்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட பேசுறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இதை சம்பந்தமா இந்த திராவிடர் கழகமோ இல்ல இந்த திராவிடர் பெரியார் கழகமோ இல்ல தந்தை பெரியார் திராவிடர் கழகமோ இது சம்பந்தமா வாயை கூட திறக்கல. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆனிச்சு. அந்த ட்ரெண்டிங்க கூட வந்து யாராவது வந்து இந்த பெரியார் விடுதலை கழகமோ இல்ல திராவிடர் பெரியார் கழகமோ இங்க யாருமே இது சம்பந்தமா பேசுனாங்களா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா வந்து போராட்டங்கள் சட்டமன்றத்திலையும் சரி வெளியிலையும் சரி போராட்டங்கள் நடத்துறாங்க. ஆனா இது சம்பந்தமா எதையுமே வாயை திறக்காத இந்த இவங்கெல்லாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா Seeman இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது. Seeman வந்து இன்னொன்னு வந்து நேற்று ஒரு பிரஸ் மீட்ல கூட சொல்றாரு, பெரியார் சொன்னது தானே நான் செஞ்சிருக்கேன். அதாவது அவர் வந்து நான் செய்யவே இல்லை அப்படின்னு ஒத்துக்கல, செய்யவே இல்லை அப்படின்லாம் சொல்லல, நடந்துச்சுப்பா ஏதோ ஒரு இருந்துச்சு, அவங்களும் பிடிக்கலன்னு விலகி போனதுக்கு அப்புறம் ஏன் அது வந்து அது வந்து எங்களோட பர்சனல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இதை வந்து என்ன பண்றாங்க இவங்க எடுத்து போஸ்டரா ஓட்டுறது இது பண்றது இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இந்த நடந்த பாலியல் குற்றங்கள் சம்பந்தமா இன்னைக்கு போஸ்டர் ஓட்டுறவங்க எல்லாம் பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா பேசியிருக்காங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா?
பத்மநாதன், மிகச் சரியான ஒரு கேள்வி, மிகச் சரியான கருத்து. இங்க ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு உண்மையை பேசிதான் நாம் ஆக வேண்டும். இங்க சோ கால்டு தோழர்கள், சோ கால்டு சமூக ஆர்வலர்கள், சோ கால்டு பத்திரிகையாளர்கள், இப்படி பல்வேறு பெயர்கள் கொண்டவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு தான் ஆதரவாக இருப்பதுதான் உண்மை. இந்த தோழர்கள், நான் குறிப்பிட்ட இந்த சோ கால்டு லிஸ்ட் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாமே அதிமுக ஆட்சியில் ஒரு சிறு தவறு அல்லது சிறு குற்றம் நடைபெற்றால் ஒட்டுமொத்த அணியினரும் வெளியில் இறங்கி போராடுவார்கள்.
ஆமா.
அது வந்து நிறைய சம்பவங்களை நம்ம பார்த்திருக்கிறோம் பத்மநாபன். அதுவே இவர்களுக்கு பிடித்த, இவர்கள் ஏற்றுக்கொண்ட, இவர்கள் விரும்பிய கட்சி திமுக ஆட்சி கட்டிலில் அமருமையானால் இந்த எல்லா சமூக ஆர்வலர்கள், எல்லா பத்திரிகையாளர்கள், எல்லா தோழர்கள் எல்லாமே வந்து ஓரமா போயிடுவாங்க.
ம்.
மீண்டும் அதிமுக தரப்பு ஒரு தவறு செய்தால் அல்லது திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் ஒரு சிறு தவறு செய்தால், நான் இது சிறு தவறு என்று நான் சமரசத்திற்கு போகவில்லை. ஆனா நான் சொல்றேன், இவர்கள் போஸ்டர் ஒட்டினார்கள், எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, நீண்ட நெடிய பட்டியலை விடுத்திருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அப்போதெல்லாம் எங்கே சென்றார்கள் தோழர்கள்? அப்போ இது வந்து தமிழ் தேசியத்தை முன்வைத்து இவர் வந்து கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார், ஒரு வலுவான கொள்கை கோட்பாட்டோடு நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கு பிரச்சனை பத்மநாபன். இங்கு மீண்டும் மீண்டும் திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம், அந்த சித்தாந்தம் வந்து கூர்மைப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதுதான் தோழர்களுக்கு இருக்கும் பிரச்சனை.
ம்.
அதுதான் வெவ்வேறு வடிவங்களில் திமுகவிற்கு ஆதரவாகவும் திமுகவிற்கு முட்டுக் கொடுப்பதற்காகவும் தான் இவ்வாறு சீமானை நோக்கியும் நாம் தமிழர் கட்சியை நோக்கியும் இவர்கள் இவ்வளவு ஒரு ஒரு கடுமையான வலுவான எதிர்ப்பை பதிவு செய்வதை நாம் அறிவோம்.
ம்.
ஆனால் பத்மநாபன், உண்மை எப்போதும் உண்மைதான். நீங்க எல்லாமே ஒரு கட்சிக்கு நீங்க வந்து நீங்க சாமரம் வீசுங்கள், இல்ல நம்மளுடைய சீனியர் ஜேர்னலிஸ்ட் தான் குறிப்பிடுவது போல நீங்க தொங்கு சதையாக இருங்கள், அறிவாலயத்தின் ஒட்டு திண்ணைகளாக இருங்கள், மகிழ்ச்சி. ஆனா அதுல ஒரு நியாயம் நியாயம் வேண்டாமா?
ம்.
எல்லாத்துக்கும் குரல் கொடுங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்க வந்து குரல் கொடுங்க.
ஆமா.
உங்களுக்கு ஆதரவான கட்சிகள் செய்தால் தவறில்லை, எதிர்ப்பான கட்சிகள் தவறு செய்தால் ஒட்டுமொத்தமா நீங்க பொங்குறீங்க. மீண்டும் சொல்கிறேன், நாம் யாருக்கும் ஆதரவாக இல்லை. தவறு நிரூபிக்கப்படுமேயானால் ஒரு பெண் பாதிக்கப்படுவாரெனில் அதற்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும், அது மறுப்பதற்கில்லை. இந்த நிலைப்பாட்டோடு தான் நீங்க இருக்கீங்களா? அதனால நான் குறிப்பிடுறேன், இந்த போஸ்டர் ஒட்டுவதெல்லாம் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தின் மீதான ஒரு காழ்ப்புணர்ச்சி தான். இன்னொன்னு நான் பதிவு செய்ய விரும்புறேன் பத்மநாபன், நம்ம நண்பர்களிடம் நான் பேசும்போது கூட நம்ம தமிழ் தேசியம் தொடர்பா பேசும்போது உடனே வேகமா என்ன சொல்லுவாங்கன்னா, Seeman வந்து ஒழுங்கா, Seeman அப்படியா, Seeman இப்படியான்னு பேசுவாங்க. ஏன் தமிழ் தேசியம் என்றால் Seeman தானா? அது உங்களுடைய பார்வை.
ம்.
தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்பது இங்கு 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 இருக்கக்கூடிய வந்து ஒரு யதார்த்தம், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவர்களுடைய கொள்கை கோட்பாடு. நீங்க வந்து சீமானை எதிர்ப்பதன் மூலமாக தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறீர்கள். சீமானை நீங்கள் வந்து அசிங்கப்படுத்த துணிவதன் மூலமாக தமிழ் தேசியத்தை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், தமிழர்களை நீங்க அசிங்கப்படுத்துகிறீர்கள். இதுதான் வந்து இருக்கக்கூடிய யதார்த்த ஒரு சூழலை. அதை தான் நம்ம ஏற்கவில்லை பத்மநாபன்.
இல்ல, நீங்க சொல்றது
மீண்டும் நாம போகும்போது குற்றம் குற்றம் தான். அது யார் செஞ்சாங்க பத்மநாபன்?
ஆமா.
யார் செஞ்சாலும் குற்றம் தான். நீதிமன்றம் இருக்கு, உயர் நீதிமன்றம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் இருக்கு. வழக்கு விசாரணையின் போது நீதி பரிபாலனங்களை தாண்டி வழக்கு நிரூபிக்கப்படுமையானால் எந்த தண்டனை வேணால் யாருக்கு வேண்டும் என்றாலும் வழங்குங்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இங்கு இல்லை.
ஆனால் உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது அல்லவா? அதை நம்ம வந்து அம்பலப்படுத்த வேண்டிய உறுதியான தேவை இருக்கிறது. இப்படியே கடந்து போக கடந்து போக தான் இது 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 வெவ்வேறு வடிவங்களில் இந்த இது இந்த சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது பத்மநாபன்.
உண்மைதான். இப்ப நீங்க வந்து இப்ப சீமான் தொடர்பா வந்து உங்க நண்பர்கள், அதாவது பத்திரிகையாளர் நண்பர்கள் தான் சொல்றீங்க, நீங்க உங்களோட சக பத்திரிகையாளர்கள் சொல்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க பகிர்ந்துக்கிறீங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட எதிர்ப்புறத்துல வந்து இருக்கிற நபர்கள் வந்து என்ன பண்றாங்க, அதாவது இந்த திராவிடத்தையும் பெரியாரியத்தையும் எதிர்க்கக்கூடியவங்க இதே மாதிரி கேள்விகள் கேட்கறாங்களே, சீமான் ஒழுங்கா அப்படின்னு இந்த திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிற பத்திரிகையாளர்கள் கேட்கிற மாதிரி திமுக எதிர்ப்பு நிலையில இருக்கிற பத்திரிகையாளர்கள் சில கேள்விகளை கேட்கறாங்க. எங்க கேட்கறாங்கன்னா, பெரியார் வந்து ஒழுங்கா, பெரியார் வந்து எப்படி வந்து அவரை திருமணம் பண்ணது, அந்த விஷயங்களை பேசுறாங்க. அதுக்கடுத்து அண்ணா பேசின ஒரு விஷயத்தையே வந்து சொல்லி அண்ணா ஒழுங்கான்னு கேட்கறாங்க. அவர் வந்து நான் முற்றும் துறந்த முனிவனும் இல்லை, அவர் பரிதாண்டா பத்தினியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி சம்பந்தமான கருத்துக்களையும் சொல்றாங்க, அவருக்கு மனைவிகள் இது என்ன அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து தற்போதைய முதலமைச்சர் பத்தியும், அதுக்கப்புறம் தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வரைக்குமே வந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய பட்டியலை வந்து இந்த திமுக எதிர்ப்பு நிலை, அந்த பெரியாரிய எதிர்ப்பு நிலையில இருக்கிற பத்திரிகையாளர்களும் சரி சமூக ஆர்வலர்களும் சொல்றாங்க இல்லையா? அப்ப இது வந்து தனி மனித விவகாரங்கள் வேற, ஒரு கொள்கை ரீதியான பிரச்சனைகள் வேற அப்படிங்கிறத அணுகாம இதை வந்து என்ன பண்றாங்கன்னா ஒழுக்கம் சார்ந்து சொல்றாங்க. சரிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒவ்வொரு எல்லாருமே ஒழுங்கா இருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே இப்ப ஒரு சாமானிய மக்களுக்கு எழுது. இப்ப யாரை நம்புறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு எழுது இல்லையா? அதை நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன பண்றது?
அதுதான் அதுதான் இங்க இங்க வந்து தவறு யார் செய்தாலும் தவறுதான். அது வந்து நபர் சார்ந்தது அல்ல, அது தவறு சார்ந்தது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடைகோடி மனிதனும் செய்தால் தவறுதான், ஆட்சி அதிகாரத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய நபர் செய்தாலும் தவறுதான், அது மறுப்பதற்கில்லை. ஆனால் இது எப்படி புனையப்படுகிறது, எப்படி மடைமாற்றப்படுகிறது? அதாவது இந்த பெரியார் குறித்து விமர்சனம் தெரிவித்த போது அல்லது பெரியார் குறித்தான சர்ச்சை வந்த போது பெரும்பாலான நபர்கள் என்ன சொன்னார்கள்? நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அவ்வளவு சிக்கல்கள் இருக்குது, மத்திய அரசுக்கு எதிராக வந்து மத்திய அரசு மாநில உரிமைகளை நசுக்கி வருகிறது, புசக்கி வருகிறது அப்படின்லாம் சொன்னாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, மும்மொழி கொள்கை திணிப்பு இருக்கு, இங்க தொகுதிகள் வந்து மறு சீ சீரமைப்பு என்ற பெயரில் எம்பிக்கள் வந்து குறைக்க போகிறார்கள், மின் கட்டண உயர்வு, நிறைய இவ்வளவு சிக்கல்கள் வந்து நாட்டில் இருக்கும்போது இது ஒரு முக்கியமான தேவையா அப்படின்னு சொன்னாங்களே. இப்ப அதே கருத்தை தான் நம்மளும் முன்வைக்கிறோம். நீங்க நாட்டில் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, மக்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் சரிவர வந்து நிறைவேற்றப்பட்டதா, நிறைவேற்றப்பட்டது, நிறைவேற்றப்படவில்லை என்ற இருவேறு கருத்துக்கள் தொடர்கிறது, உண்மை நிலவரம் என்ற ஒன்று இருக்கிறது. இவ்வாறு நீண்ட நெடிய பட்டியல் இருக்கும்போது உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, சமரசம் செய்து கொள்ளுங்கள், வெளியில் பேசி சமரசத்தை நோக்கி நகருங்கள் சொல்லிட்டாங்களா?
ம்.
அவங்க சமரசம் பண்ணிடுவாங்க, அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க.
ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் உங்க நீங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. அப்பா என்ற புது பட்டமும் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அப்பா என்பவர் மகன்களை மகள்களை காப்பாற்றுங்கள். எதிர்கட்சியை வைக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள், நியாயமான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளியுங்கள். அதை விடுத்து இவ்வாறு வந்து தொங்கு சதைகள் மூலமாக ஒரு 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 குறிப்பிட்ட அல்லது தமிழ் தமிழ் தமிழ்நாடு ஆஹ் எதிராக நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருந்தால் அல்லது அதுதான் காரணம் என்று சொல்லாமல் வெவ்வேறு வடிவங்களில் அந்த காரணத்தை வைத்து கொண்டு நீங்கள் நடத்தக்கூடிய இந்த வார்த்தை போர், சொற்போர் என்பது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து பத்மநாபன்.
கண்டிப்பா நிச்சயமா பார்க்கலாம் அடுத்து அடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்க இருக்குது இந்த Seeman விவகாரத்திலையும் சரி, இவங்க திமுக தரப்புலையும் அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான இந்த நகர்வு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் ஒரு சிறந்த ஒரு தலைப்பு, நல்ல தலைப்புடன் விவாதிக்கலாம். நன்றி தாஸ்.
நன்றி பத்மநாபன், நன்றி, வணக்கம்.